வாங்க, இன்னைக்கு நாம ஒரு நாட்டோட ரிப்போர்ட் கார்டை பார்க்க போறதில்ல. அதுக்கு பதிலா ஒரு கேஸ் ஃபைல திறக்க போறோம். ஒரு தேசத்தோட மறுபிறப்ப பத்தின ஒரு இன்வெஸ்டிகேஷன். இது இலங்கை 2025இன் கதை. சரி, யோசிச்சு பாருங்க. ஒரு நாட்டோட பொருளாதாரம், அதோட மேப், இல்லனா நியூஸ் ஹெட்லைன்ஸ், இத வச்சு மட்டும் அதை உண்மையா புரிஞ்சுக்க முடியுமா? ஒருவேளை நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா போகணும். அதோட அஸ்திவாரத்தையே தோண்டி பார்க்கணும்.
நம்மளோட முதல் ஆதாரம் இதுதான். கொஞ்சம் வித்தியாசமானதுதான். இது ஸ்ரீலங்காவோட சட்டக்கல்லூரி நுழைவுத் தேர்வு பேப்பர். ஆமா, நீங்க கேட்டது சரிதான். நம்மளோட இன்வெஸ்டிகேஷன் இங்கிருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. ஒரு எக்ஸாம் பேப்பர் எப்படி ஒரு நாட்டோட மறுபிறப்பை பத்தி சொல்லும்னு கேக்குறீங்களா? வாங்க பார்க்கலாம்.
பாருங்க, இது சும்மா வக்கீலாக்க போற ஸ்டூடெண்ட்ஸ்க்கான ஒரு டெஸ்ட் மட்டும் இல்ல. இதுக்கு மேலேயும் ஒன்னு இருக்கு. இது அந்த நாட்டோட ப்ரையாரிட்டிஸ் என்ன, அவங்களோட ஆழமான நம்பிக்கைகள் என்ன, அவங்க எந்த அஸ்திவாரத்தை மேல தங்களை திரும்பவும் கட்டி எழுப்ப நினைக்கிறாங்க அங்கிறதுக்கான ஒரு சீக்ரெட் ப்ளூ பிரிண்ட் மாதிரி.
நம்மளோட முதல் தடயம் இதோ. இந்த எக்ஸாம்ல கேட்ட ஒரு கேள்வி ஒரு லாத்தின் சட்ட கொள்கைய பத்தினது. ஃபியட் ஜஸ்டினிஷா. இதோட அர்த்தம் வானமே விழுஞ்சு விழுந்தாலும் பரவாயில்ல, நீதி நிலைநாட்டப்படணும். யோசிச்சு பாருங்க, ஒரு பெரிய கொந்தளிப்புக்கு பிறகு ஒரு நாடு தன்னோட வருங்கால வழக்கறிஞர்கள் கிட்ட இதத்தான் எதிர்பார்க்குது. இது வெறும் ஒரு கேள்வி இல்ல, இது ஒரு சத்திய பிரமாணம்.
அடுத்த க்ளூ ஆடி அல்டரம் பாட்டம். சிம்பிளா சொன்னா இன்னொரு தரப்பு சொல்றதையும் கேளுங்க. ஏன்னா ஒரு பக்கமா எடுக்கிற முடிவுகள் தான் நம்பிக்கையே உடைக்கும். சோ இங்க ரெண்டு பக்க நியாயத்தையும் கேட்கணும்னு சொல்றது மூலமா சமுதாயத்துல உடைஞ்சு போன நம்பிக்கைய திரும்பவும் கட்ட நினைக்கிறாங்கன்னு தெளிவா தெரியுது. நம்மளோட கடைசி சட்ட தடயம் ஸ்டேர் டிசிஷஸ். இது சட்ட அமைப்போட முதுகெலும்புனே சொல்லலாம். ஒவ்வொரு தீர்ப்பும் அதுக்கு முன்னாடி வந்த தீர்ப்புகளை வச்சு தான் உருவாக்கப்படுது. இது எதுக்குன்னா குழப்பத்தை நீக்கிட்டு அடுத்து என்ன நடக்கும்னு ஒரு யூகிக்கக்கூடிய தன்மையை உருவாக்குறதுக்கு. இன்வெஸ்டர்ஸா இருந்தாலும் சரி, சாதாரண குடிமகனா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் ஒரு ஸ்திரத்தன்மை வேணும் இல்லையா? இந்த கொள்கை அந்த நம்பிக்கையை கொடுக்குது.
இப்போ இந்த எல்லா கேள்விகளையும் ஒன்னா வச்சு பாருங்க. ஒரு முழுமையான படம் நமக்கு கிடைக்கும். கான்ஸ்டிடியூஷன், கிரிமினல் ப்ரொசீஜர், அடிப்படை உரிமைகள் எல்லாமே ஒரே ஒரு விஷயத்தை நோக்கி தான் கை காட்டுது: ஒழுங்கு. சட்டத்தின் ஆட்சியை அடிப்படையா வச்ச ஒரு சமூகத்தை திரும்பவும் உருவாக்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப தீவிரமா இருக்காங்க. இது ஒரு எக்ஸாம் பேப்பர் இல்ல, இது அவங்களோட நோக்கத்தோட ஒரு பிரகடனம். சரி, சட்டத்துக்கும் ஒழுங்குக்கும் எதுக்கு இவ்ளோ முக்கியத்துவம்? சிம்பிள், அதுதான் மத்த எல்லாத்துக்குமே பேஸ்மெண்ட். ஒரு நிலையான சட்ட அமைப்பு இல்லாம பொருளாதாரம் வளராது, சமூகம் முன்னுக்கு வராது. இப்போ இந்த தியரி எல்லாம் பிராக்டிக்கலா எப்படி வேலை செய்யுதுன்னு பாப்போமா?
இங்க தான் அந்த தியரியெல்லாம் நடைமுறைக்கு வருது. பாருங்க, உச்ச நீதிமன்றம் தான் அரசியலமைப்போட பாதுகாவலன். வக்கீல்களோட தரத்தை நிர்ணயிக்கிறதும் அதுதான். அதுக்கு கீழே இருக்கிற கோர்ட்ஸ நீதி சேவை ஆணைக்குழு கண்ட்ரோல் பண்ணுது. இது ஒரு டைட்டான மேலிருந்து கீழ் வர்ற ஒரு கட்டமைப்பு. அந்த எக்ஸாம் பேப்பர்ல நம்ம பார்த்த கொள்கைகள் எல்லாம் இங்க ஒரு நாட்டோட சட்டம் அமைப்போட தூண்களா நிக்குது.
ஓகே, இப்போ மில்லியன் டாலர் கேள்வி. இந்த ஒழுங்குக்கும் நிலைத்தன்மைக்கும் ரிசல்ட் கிடைக்குதா? இந்த சட்ட அஸ்திவாரம் நாட்டோட பொருளாதாரத்துல ஏதாவது நல்ல மாற்றத்தை கொண்டு வருதா? இந்த கம்பேக் கதை உண்மையா இல்லையாங்கிறத நம்பர்ஸ் தான் சொல்லப் போகுது. முதல் ஆதாரம் இதோ, 5% ஜிடிபி வளர்ச்சி. இது வெறும் ஒரு நம்பர் கிடையாது. வேர்ல்ட் பேங்க் கணிச்சதை விட இது அதிகம். முடங்கி கிடந்த ஒரு எக்கானமி திரும்ப உயிர் பெற்று எதிர்பார்த்ததை விட வேகமா ஓட ஆரம்பிச்சிருக்குங்கிறதுக்கு இதுதான் முதல் உறுதியான சைன்.
அடுத்து எக்கானமி இன்ஜினோட இன்னொரு முக்கியமான பாகம் டூரிசம். நாட்டுக்கு வர்ற ஒவ்வொரு டூரிஸ்டும் பணத்தை உள்ள கொண்டு வராங்க. ஜூலை 2025ல மட்டும் பாருங்க, இந்தியாலேருந்து 37,000 பேருக்கு மேல வந்திருக்காங்க. யூரோப்லேருந்து வராங்க. இது நம்பிக்கை திரும்ப வருதுங்கிறதுக்கான ஒரு பெரிய அடையாளம்.
அந்த ஜூலை மாச நம்பரை மட்டும் பார்க்காதீங்க, மொத்தமா பாருங்க. 2025ஓட முதல் 7 மாசத்துல 1.3 மில்லியனுக்கும் அதிகமான இன்டர்நேஷனல் டூரிஸ்ட் வந்திருக்காங்க. அப்போ இது ஏதோ ஒரு மாசம் கிடைச்ச வெற்றி இல்ல, இது ஒரு தொடர்ச்சியான வலிமையான ரீபவுண்டோட கதை. பொருளாதாரம் கொஞ்சம் கொஞ்சமா ட்ராக்குக்கு வரதால ஸ்ரீலங்கா இப்போ மறுபடியும் உலக அரங்கத்துல தன்னோட இடத்த பிடிக்க ஆரம்பிச்சிருக்கு. இது அவங்களோட புதுப்பிக்கப்பட்ட லட்சியத்தையும் தன்னம்பிக்கையும் காட்டுது.
இது ஒன்னும் அவங்களுக்கு புதுசில்ல. ஸ்ரீலங்கா பல வருஷமாவே உலக அரசியல்ல ஆக்டிவா தான் இருந்திருக்கு. 1955ல ஐநால சேர்ந்ததிலிருந்து இன்னைக்கு 2025ல பிரிக்ஸ் மாநாட்டுல கலந்துக்கிறது வரைக்கும் அவங்களோட குளோபல் என்கேஜ்மெண்ட் தொடர்ந்துட்டே தான் இருக்கு.
இப்போ அவங்க டிஸ்கஸ் பண்ற டாபிக்ஸ பாருங்க. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ், குளோபல் செக்யூரிட்டி, வறுமை ஒழிப்பு, இதெல்லாம் இன்னைக்கு உலகத்தோட மிகப்பெரிய சவால்கள். இனிமே ஸ்ரீலங்கா ஒரு பார்வையாளர் மட்டும் கிடையாது, இந்த முக்கியமான உரையாடல்கள்ல அவங்களும் ஒரு பார்ட்னர், அவங்களுக்கும் ஒரு குரல் இருக்கு.
சரி, நாட்டோட கம்பேக் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா இந்த முன்னேற்றம் எல்லாம் சாதாரண மக்களோட வாழ்க்கையில என்ன மாற்றத்தை கொண்டு வந்திருக்கு? உண்மையான கதை அங்கதான் இருக்கு. சொல்ல போனா இது ரெண்டு விதமான மீட்சிகளோட கதை.
ஒரு பக்கம் தேசிய பெருமை விண்ண தொடுது. 2025ல இன்டர்நேஷனல் ஸ்போர்ட்ஸ் ஈவெண்ட்ஸ்ல ஸ்ரீலங்கன் வீரர்கள் தங்கப் பதக்கங்களை அள்ளி குவிச்சிருக்காங்க. இது நாட்டுக்கே ஒரு பெரிய மோட்டிவேஷன், ஒரு சந்தோஷம். எல்லாம் சாத்தியம் தாங்கிறதுக்கு இது ஒரு அடையாளம்.
ஆனா அந்த கொண்டாட்டங்களுக்கு பின்னாடி இந்த ஒரு நம்பர் ஒளிஞ்சிருக்கு. இதுதான் நம்ம விசாரணையோட ரொம்பவும் கஷ்டமான பகுதி. வேர்ல்ட் பேங்க் கணக்குப்படி வறுமை விகிதம் 24.5%. அதாவது நாட்டுல இருக்கிற ஒவ்வொரு 4 பேர்ல ஒருத்தர் வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறாங்க. இதுதான் அந்த ரெண்டு மீட்சிகளுக்கும் நடுவுல இருக்கிற முரண்பாடு. வேர்ல்ட் பேங்கோட இந்த அறிக்கை இந்த சவால இன்னும் அழுத்தமா சொல்லுது. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ஸ்ரீலங்காவோட பொருளாதாரம் எதிர்பார்த்ததை விட நல்லா மீண்டு வந்தாலும் மக்கள் தொகையில ஒரு பெரிய பகுதி, கிட்டத்தட்ட 3ல ஒரு பங்கு, ஒன்னு வறுமையில இருக்காங்க, இல்லைன்னா திரும்பவும் வறுமைக்குள்ள போற அபாயத்துல இருக்காங்க. இதுதான் இந்த கம்பேக் கதையோட மிக முக்கியமான ஆனா ரொம்பவும் கசப்பான ஒரு பகுதி.
அப்போ நம்மளோட கேஸ் ஃபைலோட முடிவுல நாம என்ன தீர்ப்புக்கு வர்றோம்? ஆதாரம் ஏ, சட்டத்தோட ஆட்சியால ஸ்திரத்தன்மை திரும்ப வந்திருக்கு. ஆதாரம் பி, பொருளாதாரம் நம்பர்ஸ் மூலமா மீண்டு வருது. ஆனா கடைசி ஆதாரம், அந்த வறுமை விகிதம், இந்த கேஸ் இன்னும் முடியலங்கிறத நமக்கு ஞாபகப்படுத்துது.
கடைசியா இந்த சட்டத் தேர்வு பேப்பர், இந்த எக்கனாமிக் ரிப்போர்ட்ஸ், இந்த வறுமை புள்ளி விவரங்கள், இது எல்லாமே ஒரு நாட்டோட ரெஸ்யூமே மாதிரி. இந்த ரெஸ்யூமே தன்னோட எதிர்காலத்தை பத்தி உலகத்துக்கு என்ன கதைய சொல்லுது? இதுதான் நாம எல்லாரும் யோசிக்க வேண்டிய கேள்வி. நம்மளோட இந்த ஆய்வு இப்போதைக்கு இங்க முடியுது.